காட்டு மல்லிகை. மாரிகாலம் கார்காலம் என்பது மழைக்காலமாகும். மழைக்காலம் வந்ததும் வானம் கவிழ்ந்தது போல் மழை கொட்டிற்று. மழை நீர் நிறைந்து ஊரெல்லாம் குளிர்ச்சி அடைந்தது. அதனால் செந்நெற் பயிர்கள் செழித்து வளர காட்டு மல்லிகையே நீயும் அழகாய் மலர்ந்து நின்றாய். நான் அதைக் கண்டேன். காட்டு மல்லிகையே உன்னை புகழ்ந்து பாட நான் இருக்கிறேன் என்று மகாகவி உருத்திரமூர்த்தி பாடியுள்ளார். குளத்தில் தாமரை, அல்லி, குவளை மலர்ந்து நிற்க மாமரமும் பூத்திருந்தது. சம்பங்கி, மல்லிகை, செவ்வந்திச் செடிகளெல்லாம் மலர்கள் நிறைந்து நின்றன. காட்டு மல்லிகையும் நானும் இம்மலர்களுக்கெல்லாம் குறைந்தவளில்லை என்று அழகோடு நிமிர்ந்து மலர்ந்து நின்றது. இதை பார்த்த ருத்ரமூர்த்தியின் உள்ளத்தை காட்டு மல்லிகை கவர்ந்தது. வீட்டு கொல்லைப்புறங்களில் உன்னை கண்டதில்லையே நான். ஏன் ஊரார் உன்னை தம் வீட்டின் எல்லைக்குள் வளரவிடாமல் பிடுங்கி எறிவர்? அதனால் நீ வீடுகளுக்கு வெளியிலே மலர்ந்து நின்றாய். ஊரார் கொடுக்கும் செல்லத்தில் மகிழ்ந்து செருக்கோடு மலருகிறதே அந்த முல்லை கொடி, அதற்கு எந்த விதத்திலே காட்டு மல்லிகையின் மலர்முகம் அழகில் குறைந்தது என்று பரிவுடன் பாடினார். காட்டு மல்லிகையே, அழகிய உன்னை ஒதுக்குவது போல என் வாழ்விலும் இந்த உலகத்தார் என் உயர்வுகளை காண மறுக்கின்றனர். பொன்னை எங்கள் காலடியில் கொட்டி புகழ்ந்து போற்றவில்லை என்றாலும் என்னம்மா எங்களுக்கு ஒரு இழிவும் இல்லை. நீயும் நானும் ஒன்றிலும் குறைந்தவர்கள் இல்லை. நீ வழமை போல் உன் பாட்டில் மலர்ந்து கொண்டே இரு. நான் எனது பாடல்களிலே உன்னை என்றும் புகழ்ந்து எழுதுகின்றேன் என்று காட்டு மல்லிகையின் அழகால் கவரப்பட்டு அதன் நிலை கண்டு பரிவு கொண்டு காட்டு மல்லிகையை புகழ்ந்து பாடியுள்ளார் மகாகவி உருத்திரமூர்த்தி அவர்கள். உன்னைப்போல் எனக்கும் வாழ்வில் உலகத்தார் உயர்வு காணார் என்ற பாடல் வரிகள் எல்லோர் மனதையும் கவர்கின்றன. முற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நன்றி.